காற்றுல அங்கங்கே அங்கே ஓடி ஓடிஞ்சு விளக்கத்தூணில் ஒட்டி, சைக்கிளில் ஒட்டி, சாக்கடையில் விழுந்து, இப்படியே கிராமத்துலேருந்து வித்தவுட் டிக்கெட்டில் வந்ததுலேருந்து இங்கேயே அப்படி தான் வாழ்ந்தேன். கொச்சையாக சொல்வதென்றால் ஒரு தெருப்பொறுக்கி, ஒரு சமூகத்தில் மதிக்கக்கூடாத ஒரு மனிதர். நல்ல விஷயம் தெரியாது, தொழில் தெரியாது. ஆறு மாத காலம் எக்மோர் ரயில்வே நிலையத்தில் ஒரு மனநோயாளியாக, ஒரு பிச்சைக்காரனாக, என்ன சாப்பிட்டேன் என்று தெரியாத அளவுக்கு சிதைந்து போன வாழ்க்கை என் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலிருந்து கிடைக்கும் காசில் பீடி குடிக்க தோணும். அந்த காலத்தில் கடாமாக் சாராயம் இருக்கும், அங்கே போய் படுத்துக்க தோணும், அங்கே கிடைக்கிற சாராயத்தை குடிக்க தோணும். எதிர்பாராத விதமாக அமெரிக்கன் கான்சுலேட் வாசலில் நின்று இடம் பிடிச்சி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதில் ரெண்டு ரூபா கிடச்சி. அந்த ரெண்டு ரூபாயிலிருந்து ஆரம்பித்தது தான் என் வாழ்க்கை. அப்புறம் திருமணம்னு ஒரு ஆசை எல்லாருக்கும் வரும், எனக்கும் வந்துச்சு. எத்தனையோ பெண்களை கேட்டு பார்த்தேன், யாருமே சம்மதிக்கலை. யார் யாருன்னு பட்டியல் போட்டால் அது நேரம் எடுத்துரும். அப்படி அவங்களுக்கே அங்கீகாரம் இல்லை. அவங்கள சரி பரிதாபம் பார்த்து நான் சரி பரவாயில்ல, நானும் ஒன்றும் இல்லாதவன், நீயும் ஒன்றும் இல்லாதவ, பாவம் நீ நீ என்னை நான் உன்னை கட்டிக்கிறேன்னு ஒரே கேள்வி கேட்டா, உங்கள் மாத வருமானம் என்ன? ஆ முந்நூறுரூவா. எனக்கு ஒரு நாள் வருமானம் முந்நூறுரூவா. செவுத்தில் அடிக்க மாதிரி இருந்துச்சு. ஆக திருமணம் முடிக்க போன பெண்களாலே நான் அதிகமாக அவமானப்பட்டு போனேன். பெண்ணே கிடைக்கல. ஆனாலும் சிகரெட்டும் பீடியும் டாஸ்மாக்கும் தான் என் வாழ்க்கை. இதுதான் அப்படி தான் இருந்துச்சு. எதிர்பாராத மாதிரி என் அண்ணன் ஒருத்தர் ஒரு பொண்ணை தூரத்து உறவினர், இந்த பொண்ணை கட்டிக்க. ஐயோ அவங்க படித்த பொண்ணாச்சே, என்னை கட்ட மாட்டாளே. இல்லை இல்லை நான் பேசிட்டேன், நீ கட்டு. அப்போ ஒரு ஆஃபீஸ் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ஆஃபீஸ் மண்ணடியில் எடுத்த நேரம் அதை நம்பி அவன் திருந்திடுவான் அப்படி இப்படின்னு சொல்லி கட்டிட்டாங்க. போய் சொல்லி அவன் பொண்ணு கட்ட. எனக்கு சந்தேகம், படித்த பொண்ணாச்சு, நல்ல குடும்பம், நான் ஒரு வீணாக போனேன், எனக்கு எப்படிடா இந்த பொண்ணுக்கு கட்ட சந்தேகம். முதலிரவு உள்ள வளமை போல் பாலை தூக்கிட்டு வந்தால் நான் எழும்பிட்டேன். பெட்டு பெட் இது இருந்து வாமா வாமா, நடுக்கம் தெரியலை, ஒத்திகை இல்லாத வாழ்க்கை, நினச்சி பார்க்காத வாழ்க்கை. வந்து நீங்கள் உட்காருங்கப்பா உட்காருங்கம்மான்னு. இல்லை இல்லை நீங்கள் உட்காருங்க, நடுங்குறேன் அவ்வளோதான். அவளும் நல்ல பிள்ளை. நான் அம்மா எனக்கு ஒரு ஒரே ஒரு சந்தேகம் கேட்டுக்கிறேன். என்ன, என்னை எப்படி நீ கட்டுறேன்னு ஒத்துக்கிட்டீங்க? இவ்வளோதான், நான் ஒன்றுக்குமே உதவாதவன். இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எனக்கு பிறகு என் தங்கச்சி இருபத்தேழு வயசில் இருக்குது, எனக்கு இருபத்தொம்போது வயசு. அதுக்கப்புறம் தங்கச்சி ஒன்று இருபத்தஞ்சி வயசில் இருக்குது.
எனக்கு இருபத்தொம்பது வயசுலேயும் என் படிப்புக்கு ஏற்ற மாதிரி எவனா தேடினா எங்கள் ஜாதியில் கிடையாது. அண்ணன் தான் சொன்னார், என்ன செய்யுது, ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிது இல்லையே, அதனால் என்ன பிரச்சனை, நான் கல்யாணம் கட்டி போனால் தான் என் தங்கச்சி ரெண்டு கட்டும், அதுக்கு மாப்பிள்ளை ரெடியாக இருக்குது, எனக்கு ரெடி இல்லை. அதுக்காக என் தங்கச்சிகளை நான் காப்பாற்றணும் குடும்பத்தில், நான் என்ன செய்யலான்னு யோசித்தேன். ரெண்டு யோசனை எனக்கு வந்துச்சு. ஒன்று தற்கொலை பண்ணிக்கிறது, ரெண்டாவது உன்னைய என் அண்ணன் பேசி வந்ததுன்னா உன்னைய கட்டி பார்க்குறது. ஒரு ரிஸ்க்கு தான், சான்ஸ் தான், கட்டி பார்க்குறேன், தற்கொலை மாதிரி தான். நல்ல வாழ்க்கை கிடைச்சா வாழ்ந்துடலாம், இல்லைன்னா தற்கொலைக்கு போகிறது. ரெண்டாவது சாய்ஸாக வச்சுக்கிட்டேன். இதை விட என்னையா கேவலம் வேணும். நான் என்னோட எவ்வளவும் விரும்ப மாட்டாள் என்னை, எனக்கு தெரியும். அவள் இந்த சொன்ன வார்த்தையிலே நான் ஆடி போனேன். அன்னைக்கே அவளை நான் என் மனைவியாக மட்டுமல்ல, காலப்போக்கில் போக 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 எனக்கு வைத்தியராக, எனக்கு வழிகாட்டியாக, எனக்கு ஆலோசகராக, என் தெய்வமாக இந்த இடத்துல தோளை துண்டை போட்டு நான் இவ்வளோ பெருமையாக பேசுகிறேன்னா என்னை செதுக்கியவள், எனக்கு வாழ்க்கை கொடுத்தவள், என் தெய்வம், என் நிம்மதிக்கு காரணம் அவளே. நான் பெற்றிருக்கும் அத்தனை வரமும் அவளால் வந்தது, என் மனைவியால் வந்தது, என் தெய்வம் அவள் அப்படின்ற ஆளை நான் இங்கே வச்சுக்கிட்டு நீங்கள் ஆளாளுக்கு பெண் உரிமை அந்த உரிமை, ஏய் பெண்ணை தெய்வமாக மதித்தவன் நிம்மதியாக இருப்பான், பெண்ணை தெய்வமாக மதிக்கிறவன் பிரேம் மாதிரி அப்படி மகிழ்ச்சியாக முகத்தில் சந்தோஷத்தில் திருப்தியாக இருப்பாங்க. ஐயா உனக்கு அது முடியலையா, சரி மனைவியாவது வச்சுக்க பாரு, அதுக்கும் உனக்கு முடியலையா, அடிமையாக தான் வச்சுருப்பேன், நீ நாசமாக தான் போவ. ம் இதுக்கு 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 தமிழ் தானே நான் பேசுகிறேன். நீ நிம்மதி இழப்பாய், உனக்கு நல்ல குழந்தைகளை வளர்க்க முடியாது, நீ ஆரோக்கியமாக இருக்க மாட்ட, உனக்கு சுவையான சாப்பாடு கிடைக்காது, நிம்மதியான தூக்கம் கெட்டு தான் நீ அலைவ. இப்போ பெண்களை எப்படி நடத்தணுன்றதை நான் பாடம் நடத்தலை, இந்த கூட்டம் நடத்தி இருக்கிறது. எல்லோரும் சொல்வது போல் ஒரு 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 கவிதை வாசி தான் ஆகணும் இல்லையாம்மா? அப்போ தான் உங்களுக்கு ஒரு பரவசம், ஓ ஏன் கவிதையே வாசிக்கிறாங்கன்னு எனக்கும் மகிழ்ச்சி தான். ஆனால் என்ன அதிசயம்னா, இவங்க பிடிஎஃப்ல அனுப்புனதை பார்க்க கிடைக்கல. இங்கே வந்து ரெண்டு புக்கை கையில் கொடுத்தாங்க, பார்க்க டைம் இல்லை, மற்றவங்களோட பேசிக்கிட்டே இருந்தேன். சரி என்ன சரி ஏதாவது ஒன்று வாசிக்கணுமே அப்படின்னு இந்த வழக்கமாக எனக்கு தெரியாத தெரியாத விஷயங்களை தெரிஞ்சவங்களை வச்சு யூஸ் பண்ணிக்குவேன். இது கவிதையாச்சே, பாஸ்கர், ஏ பாஸ்கர் கடவுளே வாங்க எனக்கு ஒரு கவிதையை தேடித்தாங்க என்ன. அப்புறம் எல்லாத்தையும் வாசி முடித்தவர் தானே, டக்குன்னு எடுத்து வச்சுட்டு இப்படி பெரட்டி, இந்தாங்க கவிதை வாசிங்க, இதில் என்னையா இருக்குது, என்ன ஏன் என்ன இருக்கா வாசி பாருங்கள், இல்லை திரும்ப சொல்லுங்கள், இதில் என்ன புதுமை என்று எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பிறந்த நாள்.
அவர் இறந்தபோது அவருக்காக இவங்க ஒரு இரங்கல் கவிதை எழுதியிருக்காங்க. அந்த கவிதையை இந்த புத்தகத்தில் அச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அபூர்வமாக இந்த நிகழ்ச்சி நடக்கவும் அந்த கவிதை இதில் இடம்பெறவும் இன்று உங்கள் நண்பர் எஸ்பி பாலசுப்ரமணியனுக்காக நீங்கள் இந்த இரங்கற்பாவை வாசித்தால் நன்றாக இருக்கும். அவர் தான் வழிகாட்டி திருப்பி கொடுத்தாரு. எஸ்பிபி, எத்தனை நாடுகளுக்கு உங்களை நான் என் தோளில் சுமந்து கொண்டு போய் சென்றிருப்பேன். இளையராஜா முதல் ஜேசுதாஸ் வரையிலும் பி சுசீலா, ஜானகி, இப்படி ஆயிரத்தி அஞ்சூறுக்கும் மேற்பட்ட மதுரையில் இருக்கக்கூடிய நாட்டுப்புற கலைஞர்கள் திருச்சியை கூட பார்த்திராதவர்களை எங்கெங்கேயோ உலக நாடுகளுக்கு அழைத்து சென்றிருக்கிறோம். எஸ்பிபி ஒரு ஃபோனில் இந்த நாட்டுக்கு போனோம், ஓகே அண்ணே, சுசீலாம்மா ஓகே அண்ணே, எல்லாரும் வரிசையாக நிற்பார்கள் நான் சொன்னால். அந்த பாக்கியத்தை இறைவன் எனக்கு தந்திருக்கிறான். உங்களை இன்னும் எத்தனை எத்தனையோ நாடுகளுக்கு அழைத்து செல்லக்கூடிய வாய்ப்பை இழந்து நிற்கிறேன். என் நல்ல நண்பா, உனக்காக இன்று இந்த கவிதை உள்ளே அழுது கொண்டே நான் வாசிக்கிறேன். எனக்கு இந்த இலக்கியம் அப்படின்னா சில நேரத்தில் புரியுறதில்லை. இலக்கிய காலத்தையும் கேட்டு பார்ப்பேன், என்னங்க இந்த இலக்கியம்னா என்ன? இலக்கியம் தெரியாதா? ஏ தெரியாதவங்க தான் கேட்குறேன், சொல்லையா. இன்றைக்கும் இலக்கிய காலத்தை சொன்னால் இல்லை, அது இலக்கை நோக்கி இயம். இயம்னா என்ன ஐயா? இயம் இயம்னா இயம் தான். நானும் புலம்பி புலம்பி பார்க்கணும். என் கண் முன்னால் ஒன்று வந்துட்டு திடீர்னு ஒரு செய்தி எனக்கு வாசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சி. சாகித்ய அகாடமி விருது பிரதமர் நேரு இருக்க காலத்தில் நேரு கையால் வழங்கப்படுகிறது சாகித்ய அகாடமி. அந்த வருடம் இலக்கியத்துக்கான தேசிய விருது சாகித்ய அகாடமி விருது விக்ரம் கபூர் என்னும் வங்காள இலக்கியக்காரருக்கு வழங்கப்பட போகிறது. அரச மண்டலம் கூடியிருக்கிறது, மக்கள் கூடியிருக்கிறார்கள், நேரு அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். படியேறி வர வேண்டும் விக்ரம் கபூர். அவர் மேலே வந்தவுடன் அந்த பதக்கத்தை நேரு அவர்கள் பிரதம மந்திரி குத்துவார். அவர் மேலே வந்துக்கிட்டே இருக்கார். வந்து வந்து படிப்படியாக வந்துட்டு மேலே வந்துட்டார், கடைசி படிக்கு வந்துட்டார். உடனே நேரு அந்த பதக்கத்தை குத்துறாரு, சிறந்த இலக்கியத்துக்கான. குத்த நேரம் நேரு தடுமாறுகிறார். தடுமாறி அவர் மேலே விழுந்துட்டார். அவரும் வயசானவர், அவர் டக்குன்னு பிடிச்சிக்கிட்டார் நேருவை விழாமல். பிடிச்சோன்னா Nehru, Jawaharlal Nehru, oh sorry sorry thank you தேங்க்யூன்னு உடனே அந்த மேடையிலே சொல்கிறார், why thank you, no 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 no. இலக்கியம் எப்பொழுதெல்லாம் தடுமாறுகிறதோ அப்போதெல்லாம் அதை தாங்கி பிடிப்பதுதான் அரசியல். எப்பொழுதெல்லாம் தடுமாறுகிறதோ அப்போதெல்லாம் அதை தாங்கி பிடிப்பதுதான் இலக்கியம். ஆகவே பிரதிபா மற்றும் இலக்கியக்காரர்களுக்கு என் அன்பான வேண்டுகோள், இப்போ நீங்கள் நல்ல கவிதைகள் எல்லாம் செய்கிறீங்க எல்லாம் செய்கிறீங்க நல்ல அரசியல்களை உருவாக்கியாக வேண்டும். உலகெங்கும் போர் இல்லாத உலகத்தை உருவாக்க வேண்டும். அமைதியான உருவத்தை உலகத்தை உருவாக்கி எங்கள் சந்ததிகளுக்கு கொடுக்க வேண்டும். ஆகவே சரியான இலக்கியத்தை நோக்கி உங்கள் பார்வை உங்கள் எழுத்து அமைய வேண்டும். உலகில் உள்ள அத்தனை மனிதர்களும் இன்று ஓரளவு ஒரு மாற்றத்துக்கு வந்திருக்கிறார்கள். இங்கேயும் இருவர் அதை தொட்டு காட்டினார்கள். சாதியை யாரும் ரசிப்பதில்லை, மதத்தை கூட இப்பொழுது யாரும் ரசிப்பதில்லை, ஏன் மொழி வெறியை கூட ரசிப்பதில்லை. இப்படி மனிதனை பிரிக்கும் எல்லாவற்றிலிருந்தும் மக்கள் விலகுகிறார்கள். உலகெங்கும் இன்று ஒலித்து கொண்டிருக்கிறது உலக மகா தத்துவம் ஒன்றே ஒன்று. அதை தந்தது என் முப்பாட்டன் தமிழன். இங்கே பேசப்பட்டது அந்த ஒரே வார்த்தை, ஒற்றை வார்த்தை உலகெங்கும் போல் ஒலிக்கிறது. ஜப்பான் பல்கலைக்கழகத்தில் ஒலிக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை வரவேற்பறையில் அது எழுதப்பட்டு வைத்திருக்கிறது. அந்த ஒற்றை வார்த்தையை ருஷ்யாவில் குருஷேவுக்கு கடிதம் எழுதும் போது இந்திரா காந்தி அவர்கள் குறிப்பிட்டு எழுதுகிறார்கள் அந்த ஒற்றை வார்த்தையை. என்ன சொல்கிறேன் என்று தெரிகிறதா? என்ன வார்த்தை? எஸ் எஸ். அது மட்டும் இல்லை, சுவாமி விவேகானந்தர் நியூயார்க்கில் போயிட்டு பேச, சிக்காகோவில் போயிட்டு பேசுகிற நேரம் ஆரம்பிக்கிற டைமே லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென் தான் ஆரம்பிப்பாங்க எல்லாரும். அமெரிக்காலையும் அப்படித்தானே ஆரம்பிக்கணும். அதை மாற்றி போட்டு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் என்று அவரை அழைக்க காரணமாக இருந்த வார்த்தை அது. அதுக்கு அப்புறம் பார்த்தா அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஒரு டிவியில் பேசுகிறாங்க, யூனியன் என்னமோ ஒரு சர்வதேச ஐரோப்பிய யூனியனில் அங்கே பேசுகிறாரு, எல்லா எழும்பி கை தட்டுறாங்க. இப்போ எழுபத்தஞ்சாவது ஐக்கிய நாடுகள் சபையின் மாநாட்டில் எங்கள் மாண்புமிகு பிரதமரும் அதைத்தான் பேசுகிறார். ஆனால் தமிழகத்தில் நாங்கள் பேச மறுக்கிறோம். தமிழகத்தில் யார்ட்டா கேளுங்க, அவர் பிறந்த ஊர் எதுன்னா எந்த ஊர்? கணியன் பூங்குன்றனார் பிறந்த ஊர் எது? எந்த கட்சிக்காரங்களாவது அவரை மேடையில் பேசுகிறாங்களா? பேச மாட்டாங்க. ஏன்னா அவன் சாதி மதம் கீழ்த்தரமான மொழி வெறி, நல் நல்ல மொழியை சொல்ல, இவைகளை கொண்டு அரசியல் நடத்த முடியாது இதை சொன்னால். ஆனால் இலக்கியக்காரர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது, இலக்கியக்காரர்களால் முடியும். ஜெர்மனியில் இது இசைப்படுத்தி பாடுகிறார்கள், சீனாவில் இப்பொழுது இசை அமைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர் பிறந்த ஊர் மகிபாலன்பட்டி, திருப்பத்தூரிலிருந்து. மகிபாலன்பட்டி என்னும் ஊர் இப்பொழுது ஒரு சின்ன சிற்றூர். அதை நாங்கள் தத்தெடுத்து இருக்கிறோம், அதை ஒரு சுற்றுலா தலமாக மாற்றி அமைப்பதற்கு. ஆகவே அனைத்து இலக்கியக்காரர்களும் அனைவரும் யாது ஊரே யாவரும் கேளீர் என்ற இலக்கை நோக்கி பயணிப்போம். எங்கள் அடுத்த தலைமுறைக்கு சமாதானமான ஒரு நல்ல உலகத்தை உருவாக்குவதற்கு பிரதிபா இங்கே இருப்பவர்கள் எல்லோரும் தோள் கொடுங்கள். நிச்சயமாக அது வெற்றி பெறும் என்று நம்புகிறோம்.